அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் உள்ள வெளிநாட்டவர்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், டிக்டாக், இன்ஸ்டா போன்ற சோஷியல் மீடியாக்களில் பதிவுகளை போடும்போது அதிக எச்சரிக்கை. சிறிய தவறு உங்களது வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிடும். 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும். மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து பொது இடங்களை சிகரெட் பிடித்தால், குப்பை கொட்டினால் 1000 kuwait தினார் வரை அபராதம். அதிரடியான சட்டம் வெளியாகியுள்ளது. அடுத்து kuwait டிரைவர்களுக்கான புதிய தகவல். அடுத்து kuwait வரும் பயணிகள் எச்சரிக்கை முக்கிய வீடியோ வெளியாகி உள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டவர்கள் சோசியல் மீடியாவான வாட்ஸ்அப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக், டிக்டாக் இப்படி எதில் ஒரு பதிவுகளை போட்டாலும் அதிக கவனமாக எச்சரிக்கையாக பதிவுகளை போடுங்க. குவைத்தை பற்றி தவறான கருத்தோ, kuwait மன்னர், இளவரசர், அவரது குடும்பத்தை பற்றி தவறான பதிவுகளை போட்டால் அவ்வளோதான், வாழ்க்கை காலி, பெரிய பிரச்சனை சந்திக்க நேரிடும். இந்தியா போன்ற நாடுகளில் கருத்து சுதந்திரம் இருக்கு. அதனால சில ஆட்சியாளர்கள் தொடர்பாக சில கருத்துக்களை பதிவிடலாம். ஆனால் அரபு நாடுகள் அப்படி கிடையாது. ஆட்சியாளர்களை விமர்சித்து பதிவுகளை போட்டால் உடனே கைது நடவடிக்கை தான். இப்போ ஒரு சம்பவம் தொடர்பாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது kuwait மன்னரை அவமதித்து எக்ஸ் தளத்தில் பதிவுகளை போட்ட காரணத்தினால் யூனிவர்சிட்டியில் படிக்கும் மாணவிக்கு குவைத்துடைய குற்றவியல் நீதிமன்றம் தலத்தசன, அதாவது 3 வருட கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. மன்னருக்கு எதிராக பதிவுகளை போட்ட குவைத்தி மாணவிக்கே 3 வருஷம் ஜெயில் தண்டனை என்றால் வெளிநாட்டவரின் நிலை என்ன? அதனால குவைத்தில் வாழும் நம்ம ஆளுங்க சோசியல் மீடியாவில் பதிவுகளை போடும்போது திர்பாலக் அதிக எச்சரிக்கையாக பதிவுகளை போடுங்க. அடுத்த தகவல், குவைத்திற்குள் புகையிலை கொண்டு வருவது என்பது kuwait சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றமாகும். விமானம் வழியாகவோ கடல் வழியாகவோ அல்லது தரை வழியாகவோ புகையிலை கொண்டு வருவது சட்டப்படி குற்றமாகும். அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல் படி குவைத்துடைய ஷேபா துறைமுகத்தில் கப்பல் மூலம் குவைத்திற்குள் கொண்டு வரப்பட்ட ஏராளமான புகையிலை மூட்டைகளை கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் கண்டுபிடித்து பறிமுதல் செய்துள்ளது. இப்போ நீங்க பாக்குறீங்களே, இதுதாங்க கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் பறிமுதல் செய்த புகையிலை மூட்டைகளின் வீடியோ. விமல் புகையிலை, அதாவது இந்தியா தயாரிப்பான இந்த புகையிலை தான் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் பறிமுதல் செய்துள்ளது. இது குவைத்திற்கு யார் பெயருக்கு அனுப்பப்பட்டதோ அந்த நபரையும் குவைத்துடைய காவல்துறை தற்போது கைது செய்து விசாரித்து வருகிறது. அதுபோல kuwait வரும் நம்ம ஆளுங்க kuwait தடை செய்த இது போன்ற புகையிலை கொண்டு வராதீங்க. அதுபோல தூக்க மாத்திரைகள், சமையலுக்கு பயன்படுத்தும் கசகசா மற்றும் சூனியம் செய்யும் தகடுகள், கருப்பு கயிறு போன்றவைகளை கொண்டு வராதீங்க. இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமா உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் பொது இடங்களை சிகரெட் பிடித்தால் 1000 kuwait தினார் வரை அபராதம் விதிக்கப்படும். குறிப்பாக கடைகள், தெருக்கள், மால்கள், ஏர்போர்ட் இது போன்ற இடங்களில் பொதுமக்களுக்கு இடையூறு தரும் விதமாக புகைப்பிடித்தால் 1000 kuwait தினார் வரை அபராதம் விதிக்கப்படும். சிகரெட் பிடிக்கும் நபர்கள் அதற்கான ஒதுக்கப்பட்ட இடத்தில் சிகரெட் பிடித்தால் பிரச்சனை கிடையாது. பொது இடங்களில் சிகரெட் பிடித்தால் தான் 1000 kuwait தினார் வரை முக்கால்ஃபா விதிக்கப்படும். அதுபோல பொது இடங்களை குப்பை கொட்டினால் 50 முதல் 500 kuwait தினார் வரை அபராதம் விதிக்கப்படும் என பிரிகேடியர் ஜெனரல் மிஷால் அல் ஃபரஜ் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அதுபோல மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்ட காலங்களில் கடலில் மீன்பிடித்தால் 5000 kuwait தினார் வரை அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அதனால நம்ம ஆளுங்க kuwait ரூல்ஸை மதிச்சு நடங்க. அப்படி இல்லை என்றால் நாம வாங்குற சம்பளம் ஃபைன் கட்டவே சரியா இருக்கும். அதுபோல காரில் போகும்போது சாக்லேட் சாப்பிட்டு, சிப்ஸ் சாப்பிட்டு கவர்களை வெளியே வீசினாலும் அபராதம் விதிக்கப்படும். அதிக கவனமாக இருங்க. அடுத்த தகவல், வருகின்ற ஜூன் 1ஆம் தேதி முதல் புதிய வாகன ஓட்டுநர்கள் இனி டிரைவிங் டெஸ்ட்டுக்கான தேதிகளை சாஹல் அப்ளிகேஷன் மூலம் நாமே தேர்வு செய்து கொள்ளும் வசதியை த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் அறிமுகம் செய்துள்ளது. அதாவது சாஹல் அப்ளிகேஷன் ஓபன் செய்து அதில் மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் தேர்வு செய்து அதன்பின் போக்குவரத்து சேவைகளை கிளிக் செய்துவிட்டு டிரைவிங் டெஸ்ட்டுக்கான தேதிகளை நாமே தேர்வு செய்ய முடியும். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 11,800 ரூபாய்க்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 61 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 14,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 64 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 12,200 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 50 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 14,200 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 49 kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 5,200 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 43 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 54 kuwait தினாருக்கு இத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 32 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 276 ரூபாய் 74 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 967 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 32 தினார் 167 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 29 தினார் 497 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதை ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.